நம்ம வந்து இப்போது சேமியா கிச்சடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிறோம். லேசாக போட்டுட்டு அந்த இதில் வந்து கொஞ்சம் நம்ம ஒரு கப்பு சேமியா எடுத்து வச்சுருக்கேன். அந்த சேமியா அதில் போட்டு வறுத்துருவோம். அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா வறுத்துடணும். இதை கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துடணும். இது பேர் சேமியா கிச்சடி. சேமியா பாத் இல்லை, சேமியா உப்புமா இல்லை, கிச்சடி. என்ன பண்ணினாலும் சரி, நம்ம வந்து இதை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். சேமியாவை ஒரு பெரட்டு, ரொம்ப எல்லாம் இல்லை, ரொம்ப கொஞ்சம் நல்லா சூடாகிடுச்சுன்னா பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும். லேசாக பெரட்டி பெரட்டி விடணும். இதை நல்லா வறுத்துக்கிடுவோம். பாருங்க, இந்த மாதிரி லேசாக அந்த மேலே வந்து ஆவி வர்ற மாதிரி இருந்தால் போதும். கொஞ்சம் செவப்பாக, ரொம்ப கருக விட்டுறாமல் அவ்வளோதான். இதை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுக்கிடுவோம். அதில் தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுக்கிறோம். நம்ம வந்து ஒரு கப்பு இது போட்டிருக்கனால ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிடுவோம், போதும். அது நல்லா நல்லா சூடாக வரட்டும். இதுக்கு வந்து சேமியா உப்புமா, அதுக்கெல்லாம் வந்து உப்புமாவுக்கு வந்து கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு எல்லாம் போடுவாங்க. நம்ம இது வந்து கிச்சடி பண்ண போகிறோம். கிச்சடிக்கு கட்டாயம் வந்து இது போடக்கூடாது, கடுகு உளுந்தம்பருப்பு போடக்கூடாது. இங்கே பாருங்கள், சும்மா ஒரு பட்டை, கிராம்பு, அந்த பூ, அன்னாச்சி பூ, இவ்வளோ தான் போடணும். இது போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த இதுக்கு கடுகு உளுந்தம் பருப்புலாம் போடக்கூடாது, அது டேஸ்ட்டே மாறிடும். இந்த இதில் வந்து இப்போது வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுருவோம். நல்லா வதக்கிடுவோம். அதாவது கொஞ்சம் அந்த பிங்க் கலர் வந்தால் போதும், ரொம்ப இது பண்ணிட வேண்டாம். இதில் 4 பச்சை மிளகா, இது மட்டும்தான் இதில் காரம். நல்லா பிங்க் கலர் வந்துருச்சு பாருங்க. இந்த இதுலேயே தக்காளியும் போட்டுருவோம். இந்த தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப வதங்க வேண்டாம், ரொம்ப கொலையாக வதங்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரெட்டாக தெரிஞ்சாதான் அந்த சேமியா அந்த இது கிச்சடியில் நம்ம பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலே சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கினா போதும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு போட்டுருவோம்.
நல்லா வதங்கட்டும். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் மட்டும் போட்டுக்கிடுவோம். உப்புமானா வந்து வெள்ளையாக இருக்கணும். கிச்சடி இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கலர் வந்து எல்லோ கலரில் இருக்கணும். சேமியா உப்புமா அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து எல்லோ ஒயிட்டாக தான் இருக்கணும். இது கொஞ்சம் நல்லா நல்லா வதங்கிக்கிறட்டும். பாருங்கள், நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம போட்டுடணும். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். அவ்வளோதான். இது மட்டும் இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கிக்கிறட்டும். இந்த பாருங்கள், தக்காளி இப்படி இருந்தால் போதும். நல்லா இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் நம்ம வந்து இதை எடுத்து வச்சுருந்தோம்ல சேமியா, அதுக்கு வந்து ஒரு கப்பு தண்ணியும் 1.5 கப்பு தண்ணி நம்ம ஊற்றணும். ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இது ஒரு அரை கப். நம்ம உப்பு எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இப்போ ஃபுல் ஃப்ளேமில் நம்ம வச்சு நல்லா கொதிக்க வச்சுருவோம். உப்பு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும். இது சீக்கிரம் பண்ணிடலாம். பிள்ளைங்களுக்கும் நம்ம வந்து ரொம்ப இஷ்டப்படுவாங்க. சேமியா உப்புமா அது இதுன்னு பண்ணாமல் இந்த மாதிரி கிச்சடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து பீஸா பர்கரு அந்த மாதிரி இது பண்ணாமல் இந்த மாதிரி ஏதாச்சும் ஊடால செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுவாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம உடனே இந்த சேமியாவை எடுத்து நம்ம அப்படி மேலாப்பில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம போட்டுறணும். அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கிறணும் போடும்போது, இல்லை டக்குன்னு கட்டி ஆனாலும் ஆயிரும். பாருங்க, இந்த மாதிரி லேசாக மேலே வந்து தண்ணி நிற்கணும். இவ்வளோதான் இதோட. இதுக்கு மேலே தண்ணி இருந்துச்சுன்னா இதாயிரும். நம்ம இதுக்கு நல்லா க்ளீனாக நம்ம அப்படியே இது பண்ணி விட்டுருவோம், பரட்டி விட்டுருவோம். பாருங்கள், இப்போ ஒரு கட்டி கூட நம்மளுக்கு படாது. தண்ணி வந்து அந்த மேலே வந்து லேயரில் ஒரு இது மட்டும் நிற்கிற மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், இது ரொம்ப நம்ம வந்து கொதிக்க வச்சிட வேண்டாம். அந்த சிம்லையே அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரத்துலேயே வந்து நல்லா வெந்துடும். நம்ம வந்து இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடிடுவோம். நம்ம இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி ஒன்று அரைச்சிருவோம். தேங்காய் சட்னி ஒன்று அரைச்சி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா மூடிடுவோம். கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். அது அந்த பக்கம் நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கு மேலே ஒரு சும்மா நம்மளுக்கு தேவைன்னு கொஞ்சம் ஆயில் போட்டு ஒரு 5-6 முந்திரி பருப்பு மட்டும் நம்ம வறுத்துக்கிடுவோம்.
பாருங்கள், நம்ம இந்த இதான் முந்திரி பருப்பை இந்த பாருங்கள், இதெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்கள், தண்ணியோடு இதாகிருக்கும். அதனால நம்ம முந்திரி பருப்பு வந்து நம்ம போட்டு விட்டுற வேண்டியது, அவ்வளோதான். இதோட நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், இது நல்லா எப்படி இதாகட்டும், ஆஃப் பண்ணிடுவோம். இது ஒரு அப்படியே அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். தேங்காய் சட்னிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தேங்காய் எடுத்துக்கிடுவோம் கொஞ்சம். அதை மிக்சியில் போட்டு ஒரு கப்பு பொட்டுக்கடலை, நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கிறேன், கொஞ்சம் சால்ட்டு. இதை அரைச்சிருவோம். நம்ம சேமியா கிச்சடி அழகாக பண்ணியாச்சு. நம்ம தேங்காய் சட்னியும் வச்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.